வணக்கம். ஆரோக்கியமான வாழ்விற்கு ஆழ்ந்த உறக்கம் இன்றியமையாதது. பலருக்கும் இது எட்டாக்கனியாகவே இருக்குது. படுத்தவுடன் தூங்குறதுக்கும் பல மணி நேரம் இடையூறின்றி உறக்கம் பெறவும் உதவக்கூடிய 7 பொருட்கள் நம் சமையல் அறையிலேயே இருக்குது. அவை என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். 1. ஆல்மண்ட்ஸ். இதில் இருக்கிற மக்னீசியம் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தவும் உடனடி தூக்கம் பெற உதவும் மெலட்டோனின் ஹார்மோன் உற்பத்தியை அதிகரிக்க செய்யவும் உதவும். படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி 10-15 ஆல்மண்ட் சாப்பிட்றது தசைகளை தளர்வுறச் செய்து அமைதியான உறக்கம் பெறதுக்கு உதவும். 2. அரிசி சாதம். இதில் உள்ள கார்போஹைட்ரேட்ஸ் மற்றும் ட்ரைப்டோஃபன் என்னும் அமினோ ஆசிட்டின் உற்பத்திக்கு உதவும். இந்த ஆசிட்டிலிருந்து உருவாகும் மெலட்டோனின் மற்றும் செரட்டோனின் ஹார்மோன்கள் உடல் அயற்சி நீங்கி அமைதியான உறக்கம் பெறதுக்கு ரொம்பவும் உதவி செய்யும். படுக்கைக்கு செல்வதற்கு சில மணி நேரத்திற்கு முன்னாடி அரிசி உணவை எடுத்துக்கிறது நலம். 3. சூடான பால். சூடான பால் உடல் இயற்கை முறையில் மெலட்டோனின் மற்றும் செரட்டோனின் ஹார்மோன்களை உற்பத்தி செய்ய உதவி புரியும். பால் பொருள் ஒவ்வாமை இருக்கிறவங்க ஓட்ஸ் மில்க் அல்லது ஆல்மண்ட் மில்க் எடுத்துக்கிறது நல்லது. 4. கிவி பழம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மிக அதிகம் நிறைந்த பழம் கிவி. உடலில் உறக்கம், விழிப்புணர்வு சுழற்சியை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் செரட்டோனின் ஹார்மோனும் இந்த பழத்தில் இருக்குது. இதில் இருக்கிற வைட்டமின் சி ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கவும் உடம்புல மொத்த ஆரோக்கியத்திற்கு உதவும் ஒரு பொருளாகவும் இருக்குது. 1 அல்லது 2 கிவி பழங்களை படுப்பதற்கு 1 மணி நேரத்திற்கு முன் உண்பது சுலபமாக தூக்கம் பெற உதவும். 5. கொழுப்பு நிறைந்த மீன் வகைகள், அதாவது சால்மன், மக்ரேல் மற்றும் சர்டைன் போன்ற மீன் வகைகளில் வைட்டமின் டி மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்குது. இவை செரட்டோனின் அளவை ஒழுங்குபடுத்தி தூக்கம் வரவழைக்கவும் மெலட்டோனின் உற்பத்தி அளவை பெருக்கவும் உதவி செய்யும். டின்னருக்கு இந்த மீன் வகைகளை உட்கொள்வது தூக்கம் வரவழைக்கவும் மூளை மற்றும் இதய ஆரோக்கியம் காக்கவும் உதவும். முடிந்த அளவுக்கு இரவு உணவை 7 மணிலிருந்து 8 மணிக்குள்ளே எடுத்துக்கிறது நலம். 6 பார்த்திங்கன்னா செர்ரி பழம். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் நிறைந்த பழம். உடம்புல ஸ்ட்ரெஸ்ஸையும் வீக்கங்களையும் குறைக்க உதவும். இயற்கை முறையில் மெலட்டோனின் அளவை சமநிலைப்படுத்தி தூக்கத்தை வரவழைக்கும் குணம் கொண்டது இந்த பழம். படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு செர்ரி பழங்கள் சாப்பிட்டுட்டு படுத்தாங்க அப்படின்னா உடல் ரொம்ப தளர்வுற்று உறக்கம் உடனே வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா கெமோமைல் டீ. இது பார்த்திங்கன்னா பூக்களை கலந்து தயாரிக்கிற ஒரு மூலிகை டீ. இந்த மூலிகை டீ கவலைகள் மறந்து உடல் ரிலாக்ஸ் ஆகி அமைதி பெற உதவும். பரபரப்பான சூழலில் நாளை கழிச்சதுக்கு அப்புறமா உடலை அமைதியுற ஆணையிடும் டீ இது. படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கப் கெமோமைல் டீ குடிக்கிறது அப்படிங்கிறது ஆரோக்கியமான உறக்கத்திற்கு அஸ்திவாரம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.